வந்தாச்சு வந்தாச்சு தீபாவளி, நம்ம சென்னை சில்க்ஸின் தீபாவளி.
எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன் let the celebrations begin.
நேற்று சென்னை மெரினா கடற்கரையில் நடந்த விமான சாகச நிகழ்ச்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய சாதனையாகவும் சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பார்க்கப்பட்டாலும் அதே நேரம் ஐந்து பேர் இதுவரைக்கும் வந்து சம்பந்தமாக உயிரிழந்திருக்கிறாங்க அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க வந்தவர்கள். இது மிகப்பெரிய ஒரு துயரமான சம்பவமாக பார்க்கப்படுது. இது குறித்து நம்மிடம் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக இணைந்திருக்கிறார் விசிகவின் மாநில இளைஞரணி செயலாளர் சங்கத்தமிழன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அஞ்சு பேர் இது வரைக்கும் உயிரிழந்திருக்கிறாங்க அந்த விமான சாகச நிகழ்ச்சியை பார்க்க வந்தவங்களுக்கு. இது வந்து வெயிலோட தாக்கம் தான் காரணம், கூட்ட நெருக்கடி காரணம் இல்லை அப்படின்னு அமைச்சர் விளக்கம் கொடுக்கிறாரு. இருந்தாலும் முன்னேற்பாடுகள் அந்த அளவுக்கு செய்யப்பட்டதா, குடி தண்ணி அந்த அளவுக்கு இருந்ததா, கழிப்பறை வசதி இருந்ததா அப்படின்னு பல கேள்விகளும் வைக்கப்படுது. இப்படி ஒரு சாதனை நிகழ்வுல, ஒரு நல்ல நிகழ்வுல இந்த துயரமான சம்பவம் நடக்கிறதுக்கு காரணமா நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நீங்கள் வந்து ஆரம்பிக்கும் போதே இது வந்து ஒரு சாதனை, விமான சாசகத்துடைய சாதனைன்னு சொன்னீங்க. இது சாதனை இல்லை, கடைசியில் வேதனையாக முடிஞ்சிருச்சு. எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு துயர சம்பவமாக முடிந்தேறி இருக்கிறது. இது இந்தியாவுடைய தொண்ணூற்றி இரண்டாவது ஆண்டு அந்த விமானத்துடைய அந்த சாகசங்களை சொல்வதற்கு நடத்தப்பட்டது. இது தொடர்ந்து எல்லா ஸ்டேட்லையும் நடத்துகிறாங்க. ஆரம்பத்தில் டெல்லி நடத்துகிறாங்க, இதுக்கு முன்னாடி உத்தரப்பிரதேசம் நடத்துகிறாங்க, இப்போ இங்கே நடத்தியிருக்கிறாங்க. அந்த துணை தளபதி என்று நான் எண்ணுகிறேன், இதை பிரேம்குமார் அது அவர் பேர். அவர் தெளிவாக சொன்னார், எப்படி இருந்தாலும் நாங்கள் பதினஞ்சு லட்சத்திற்கு அதிகமான மக்களை வருவாங்க, பார்வையிடுவாங்க, இது உலக சாதனையாக நிகழும் சொல்லியிருக்கிறாங்க. அரசாங்கத்திற்கு இது எல்லாமே நிச்சயமாக தெரிந்திருக்கும். தெரிந்திருந்தும் கூட இது நடந்திருக்கிறது என்றால் இதுக்கு நீ சொன்ன மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஒரு காரணம் மட்டும் சொல்ல முடியாது. ஒன்று, வெப்பம் அதிகமாகிடுச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சூரியன் என்னன்னு தெரியல, ஒரு மாதிரியாக தான் இருக்குது, ரொம்ப ஒரு மாதிரியாக சூடு ரொம்ப தாங்க முடியாத அளவுக்கு இருக்குது ஒன்று. ரெண்டாவது வந்து அரசாங்கம் வந்து முறையான அந்த முன்னேற்பாடுகளை செய்திருக்காங்கன்னு ஒரு கேள்வி எழுகிறது. அதுக்காக எங்கள் தலைவர் வந்து இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, இதை வந்து உயர்மட்ட குழு ஒரு விசாரணையை உருவாக்க வேண்டும் என்று இப்போ சொல்லியிருக்கிறாரு. இப்போ நம்மளை மாதிரி போய் பார்க்க போயிருக்கிறாங்க, எப்போ எப்படி விமானங்கள்லாம் நல்லா போகிறதா வருதா அப்படின்னு. இது உலகம் பூரா செய்கிறது தான். அதை பார்க்க போனவங்க வந்து செத்து போயிட்டாங்க. அப்போ அது அவங்க மேலே எந்த குற்றமும் இல்லைல்ல, பார்வைக்காக சென்றவர்கள் தானே. அப்போ அவங்கள பாதுகாக்க வேண்டியது ஒவ்வொரு அரசாங்கத்தின் கடமை. நான் இந்த அரசாங்கம் சொல்ல, அது எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி, பாதுகாக்க வேண்டும் மக்களை. இப்போ நம்ம மக்கள் வந்து அரசாங்கத்தை நம்பி தான் ரோட்டுக்கு போகிறோம், வர்றோம், போகிறோம். அப்போ அரசாங்கம் அந்த அதெல்லாம் முறைப்படுத்தணும்ல, நெறிப்படுத்தணும்ல. இப்போ இவனாக போய் யாராவது போய் எங்கன்னா போய் விழுந்தேன், இல்லை எங்கன்னா போய் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இல்லை நெருக்கடி ரொம்ப ஆகி நசுக்கி செத்தாங்க, அப்போல்லாம் ஒன்றும் எனக்கு செய்தி வந்த மாதிரி தெரியல. இது வந்து அவங்களுக்கு வந்து அந்த போதுமான வசதிகள், தண்ணீர் வசதிகள்லாம் கரெக்டாக கொடுக்கல அப்படின்ற மாதிரி செய்தி கிடைத்து கொண்டிருக்கிறது. அது இதுதான் நம்ம போய் நேரடியாக பார்க்கல, நம்ம எல்லாம் செய்தியை வைத்து தான் பேசி கொண்டிருக்கிறோம்.
அமைச்சர் மா சுப்பிரமணியன் இன்னைக்கு செய்தியாளர்களை சந்திக்கும் போது அவர் குறிப்பிடுறது, இதை அரசியல் ஆக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை குறிப்பிடுறாரு. அது மட்டும் இல்லாம யாருமே வந்து சிகிச்சை பலன் இல்லாம மருத்துவமனைக்கு வந்து உயிரிழக்கல, இறந்தது பிறகுதான் மருத்துவமனைக்கே வந்தாங்க அப்படின்னு. இதை கேட்கும்போது நம்ம எல்லாருக்குமே பொதுமக்களா ஒரு கேள்வி வருது இல்ல, இறந்ததுக்கு பிறகுதான் மருத்துவமனைக்கே வந்தாங்கன்னா ஏன் அவ்வளவு விரைவா கொண்டு போக முடியல, என்ன காரணம் அப்படிங்கிறது இருக்கு. எல்லா அடிப்படை வசதிகளுமே இருந்ததுன்னா போக்குவரத்து வசதி அந்த அளவுக்கு பண்ணி கொடுத்தாங்களா? பதினைந்து லட்சம் பேர் வந்து பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லப்பட அவங்க எல்லாரும் போகிறதுக்கான ரயில் வசதியா இருக்கட்டும், பேருந்து வசதியா இருக்கட்டும், பார்க்கிங் ஏதோ ஒரு இடத்துல இருக்கு. அத்தனை கிலோமீட்டர் குழந்தைகளை தூக்கிக்கிட்டோ இல்லை குழந்தைங்க நடந்து வெயில எவ்வளவு தூரம் வருவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இப்படி எல்லா ஏற்பாடுகளும் சரியான முறையில பண்ணியிருந்தா இது இருக்காது அப்படிங்கிற கேள்வி இருக்கப்போ விமானப்படை நான் கேட்ட எல்லாத்தையும் நாங்க செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னு அமைச்சர் சொல்றாரு. அப்ப அவங்களுக்கு வந்து சென்னையில எவ்வளவு கூட்டம் கூடுங்கிறது அவங்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. அப்போ இத்தனை லட்சம் பேர் வருவாங்க அப்படிங்கிறதுக்கான முன்னேற்பாடு பணிகள் ஏன் பண்ணல? பன்னிரெண்டு முறை தலைமைச் செயலாளரோட ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டதுன்னு சொல்ற அமைச்சர் பன்னிரெண்டு முறை என்ன பேசினாங்க? அந்த பன்னிரெண்டு முறை கூட்டத்துக்கான வெளிப்பாடு இல்லையே.
அதுக்கு தான் எங்கள் தலைவர் வந்து உயர்மட்ட குழு கூட்ட சொல்கிறாரு.
ம்.
அது ஒரு குழப்பமாக இருக்குது. ஏன்னா நான் இது ஆரம்பத்திலே சொன்னேன், அந்த உயர் அதிகாரி வந்து தெளிவாக சொல்கிறாரு, பதினஞ்சு பதினஞ்சு லட்சத்துக்கு மேலே வரணும்.
ம்.
அப்போ போட்டு பார்த்தேன், ஒரு மூணு நாளைக்கு முன்னாடியே அவர் வந்து சொல்கிறாரு.
ம்.
அப்போ அப்படி சொல்லும்போது அரசாங்கம் தெரியாமல் இருக்காதுல்ல, ரொம்ப முக்கியம் இல்லை.
ம்.
அப்போ அரசாங்கம் வந்து தெரிஞ்சிருந்து மெத்தனமாக இருந்துருச்சா அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. ஏன்னா அது ஒரு சாதாரண விஷயம் இல்லை, நம்ம கடந்து இல்லை, அதாவது எல்லாமே அரசியல் தான், நம்ம அப்படி சொல்ல முடியாது.
அரசியலாக்க வேண்டாம்ங்கிறத அப்படி கடந்து போயிட முடியாதுல்ல. ம்.
பட் அதே நேரத்தில் நீங்கள் ஒன்றை புரிஞ்சுக்கிறணும். ஒரு காலத்தில் வந்து அம்மையார் ஜெயலலிதா அம்மையார் வந்து மகாமகம் குளத்தில் வந்து குளித்தாங்க. குளிக்கும்போது வந்து பல பேர் செத்தாங்க. ஆனால் அது வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு நலனுக்காக அவங்களுடைய தேவைக்காக நடத்தப்பட்டது. ஆனால் இது அப்படி அல்ல. நம்ம இந்தியாவுடைய வரலாற்றை காட்டுவதற்கு நம்ம மற்ற நாடுகளை வந்து இன்றைக்கி விமானத்துறையில் வந்து நம்ம நான்காவது இடம் இருக்கிறோம். அமெரிக்கா, அதே மாதிரி ரஷ்யா, ஜப்பான், ஜப்பானில் சைனா, அதுக்கடுத்து இந்தியா. அந்த அளவுக்கு ஒரு வரலாற்றில் நம்ம ஒரு பெரிய இடத்துல இருக்கிறோம். அதை காட்ட வேண்டிய பொறுப்பு இருக்குல்ல. அப்போ அப்போ அதை காட்டி தான் ஆவாங்க. பட் காட்டியிருந்தும் கூட இவர்கள் கவனக்குறைவாக கூட இருந்திருக்கலாம். நம்ம சொல்ல போனோம்னா யதார்த்த சொல்லி அரசியல் ஆக்கிறார், நீங்கள் அரசியல் ஆக்கிறாங்க, தயவு செய்து உங்கள் சேனல் அப்படி தான் பண்ணி விட்றாதீங்க. அதாவது இப்போ என்ன உலகத்தை பார்க்கும்போது வலியவன் வைத்ததே சட்டமாக இருக்குது, எளியவனுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது. நான் உலக ரீதியாக சொல்கிறேன், நான் இந்த இது சொல்லலை. அரசாங்கமாக இருந்தாலும் சரி, சட்டமாக இருந்தாலும் சரி, எல்லாமே அதே மாதிரி ஒரு போக்கு தான் போய்கிட்டு இருக்குது. அது அப்படி இருக்கக்கூடாது. பணக்காரர்கள் இல்லை வலியவர்கள் அவங்களுக்கு பாதுகாப்பதற்கு பல சுயமாக கூட அவங்க செஞ்சுக்கிறலாம். ஏழைகள் தானே பிரச்சனை. இப்போ பாருங்கள், ஏழைகளுக்கு கார் இல்லை, அதனால் அவன் போய் ட்ரெயினில் போய் ஏறுறேன். அப்போ அந்த ட்ரெயினில் ஏறுற ஆளுங்க போகிற வரவங்களுக்கு அவங்க கரெக்டாக இருக்கணும்ல. அதனால் அவங்க சாதாரணமாக அவங்க வாட்டி சும்மா போகிறாங்கன்னு இருக்குது. அதை பார்க்கும்போது நமக்கு நம்ம தமிழ்நாடுனே தெரியல, அது ஏதோ வேறு ஸ்டேட்டுமே தெரியுது. நம்ம பீகார் அங்கெல்லாம் போயிருக்கோம், அங்கே தான் இது மாதிரி ட்ரெயினில் வந்து இது இருக்குது சிக்கல். அவ்வளோ ஒரு மோசமாக பண்ணியிருக்கிறதை பார்க்கும் பொழுது மனம் மிக வருத்தத்தை அளிக்கிறது.
விஐபிகளுக்கும் விவிஐபிகளுக்கும் செய்யப்பட்ட பாதுகாப்போ அவங்களுக்கு செய்யப்பட்ட அரேஞ்ச்மெண்ட்ஸோ பொதுமக்களுக்கு பாதி கூட இல்லைன்னு எடுத்துக்கலாமா? அப்படி இல்லாத நிலை தானே.
இது உலகம் பூரா அப்படி தாங்க நடக்குது, இங்கேயும் இல்லைங்க.
ம்.
ஏழைகளை பாதுகாக்கிறதுக்கு யாருமே இல்லைங்க.
பெண்களை பாதுகாக்க யாருமே இல்லைங்க. இது என்னன்னா பெரிய பெரிய ஆளுகளுக்கு மட்டும் பாதுகாப்பாக இருக்கும். பாருங்கள், சுனாமி வந்தாலும் சரி, பெரிய வெள்ளம் வந்தாலும் சரி, புயல் வந்தாலும் சரி, பெரிய அடுக்கு தட்டில் இருக்கிறவங்களுக்கு, உயர்ந்த ஒரு பொசிஷனில் இருக்கிறவங்களுக்கு பாதுகாப்புக்கு பிரச்சனை இருக்காது. பாதுகாப்பு அடைய பிரச்சனை இருக்க போகிற ஏழைகளுக்கு தானே ஆகுது. நீங்கள் பாருங்களேன், நான் சொல்கிற ஒரு யதார்த்தம். நீங்கள் பாட்டுக்கு இந்த இந்த ஆட்சி அந்த ஆட்சி சிக்கலை போட்டு விட்றாதீங்க. நான் யதார்த்தமாக சொல்கிறேன். ஆனால் அரசாங்கம் என்பது யாருக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றால் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, ஏழைகளுக்கு, பெண்களுக்கு இருக்குன்னு. இப்போ இதில் வந்து நல்ல வேளை இதில் வந்து பெண்களுக்கு நிறைய சிக்கல்லாம் வந்திருக்கு, செய்தி கிடைச்சிருக்குது. அது எவ்வளோக்கு இப்போ நீ செய்தி வந்தாலும் வரலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நீ அதை பாருங்க, அந்த போட்டால் பார்க்கும்போது தெரியுது, அதெல்லாம் நம்ம கிடச்சிருக்க அந்த ரிப்போர்ட்லாம் கிடைச்சிக்கல. இவ்வளோ பேர் வரும்பொழுது அதை ஒரு முறைப்படுத்தி நெறிப்படுத்தி வர்றதுக்கு ஒரு வழி, போகிறதுக்கு ஒரு வழி அப்படிலாம் செஞ்சுருக்கணும். அது என்னன்னு தெரியல, அது செய்யாமல் இருப்பது எங்களுக்கு சந்தேகத்தை அளிக்கிறது. ஆகையால் எங்கள் தலைவர் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு, இதை வந்து உயர்மட்ட ஒரு குழுவை போட்டு நேராக விசாரணை ஆரம்பிச்சிருக்கணும். இதுக்கு யார் முக்கியமான காரணம், என்ன காரணம், எப்படி இருந்தாலும் வந்து நம்ம தப்பிச்சு போக முடியாது. ஏன்னா அந்த அதிகாரி வந்து சொல்கிறாரு பதினஞ்சு லட்சம் பேர் வருவாங்கன்னு சொல்கிறாரு. இவ்வளவு இருந்திருந்தும் கூட இது வந்து ஒரு மெத்தனை போக்குது. அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுக்காக வந்து அஞ்சு பேர் உயிருக்கு அவங்க என்ன நினச்சாங்க, ஜாலியாக வந்து இன்றைக்கி வந்து சண்டே போய் பார்ப்போம் எப்படிலாம் போகுது அப்படின்னு பார்க்கறதுக்கு வந்தவங்க தான். அந்த வந்தவங்களை வந்து நீங்கள் தான் மோட்டிவேட் பண்ணி கூப்பிடுறீங்க. ஏன்னா நீங்கள் தான் ட்ரையல் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஓட்டுறீங்க, எல்லா டிவிலையும் காட்டுறீங்க, நீங்கள் அழைப்பு விடுறீங்க, வாங்க வேர்ல்டு லெவலில் ரெக்கார்ட் பண்ணணும்னு. இவ்வளவு இருந்திருந்து வர்ற மக்களுக்கு நீங்கள் பாதுகாப்பு அளிக்காமல் இருந்தது பெரிய ஒரு சிக்கல் தான். அது இந்த ட்ரெயின் மேட்டர் நீங்கள் கேட்டீங்க பார்த்தீங்களா, அதை பார்க்குறதுக்கு பயமாக இருக்குது. அதில் எப்படி தான் போகிறாங்கன்னு தெரியல. இதுவே ஒரு பெரிய சாகசமாக இருக்குது. இந்த விமானத்தில் அவங்க பண்ணுறாங்க, ஆனால் அவங்களுக்கு ஒன்றும் ஆகலை பாருங்கள். அவங்க எவ்வளோ சேஃப்டியாக கரெக்டாக பண்ணுறாங்க பாருங்கள். அப்போ அந்த மக்களும் சேஃப்டியாக இருக்கணும்ல. அது என்ன விஷயம்னா, அந்த சா வீர விளையாட்டு விளையாடினவங்களுக்கு ஒன்றும் ஆகலை, வேடிக்கை பண்ண போ பார்க்க போனவங்களுக்கு பூரா ஆகி போச்சு. அந்த வேடிக்கை பார்க்க போன மக்களை பாதுகாக்க வேண்டியது அரசாங்கத்துடைய பொறுப்பு, ரெஸ்பான்சிபிலிட்டி. அதை அவர் தவறி விட்டார்களா அப்படின்னு பல பேர் கேள்வி கேட்பாங்க, அதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அரசாங்கம் தான் கரெக்டான பதில் வழங்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம்.
நிறைவான கேள்வி சார். அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, மகாமக குளம்ல குளிக்கும் போது நூறு பேர் இறந்தாங்க, பதினஞ்சுல அவங்க தூங்குனதுனால வெள்ள வெள்ளத்துல மூழ்கிச்சு சென்னையே, அவங்க பிரச்சாரத்துக்கு போனப்ப ஆறு பேர் இறந்தாங்க, இதெல்லாம் அதிமுகவுக்கு தெரியலையான்னு எடப்பாடி பழனிசாமி நோக்கி கேள்வி கேட்கிறாரு. இப்படி ஒரு விண் சாகசத்தை பார்க்க வந்த மக்கள், பொதுமக்கள் அஞ்சு பேர் இழந்திருக்காங்களேன்னு ஒரு எதிர்கட்சி தலைவரா ஒரு கேள்வி கேட்கும்போது, நீங்க கடந்த காலத்துல அதிமுக பிரச்சார கூட்டத்திலையும் மகாமக குளத்திலையும் நடந்த சம்பவத்தை மேற்கோள் காட்டுறது இந்த தருணத்துல சரியா?
அண்ணன் பாரதி அவர்கள் பேசிய கருத்து வந்து தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. யதார்த்தமான ஒரு கருத்தை தான் சொல்கிறேன். இப்போ நானே பேட்டியில் இருக்க ஆரம்பிக்கும் போது நான் சொன்னேன் உங்களுக்கு, இப்போ அது மாதிரி இதெல்லாம் வந்து ஆரம்பத்தில் நடந்துச்சு. அதான் நடந்தாலும் எப்படின்னா தனிப்பட்ட மனிதர்களுடைய தவறு இல்லை, தனிப்பட்ட மனிதனுடைய குற்றம் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் என்னென்ன சொன்னீங்க அடுக்குனீங்களோ அதை நீங்கள் வெறுப்பு வெறுப்பு இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது அந்த அம்மையார் தனிப்பட்ட முறையில் அந்த குளத்துக்கு அவங்க போகிறாங்க, ஏதோ சோசியலிஸ்ட் சொன்னாங்க அப்படின்னு. இங்கே வந்து எப்படி போச்சுன்னா தண்ணி அந்த முறையாக திறந்து விடலை. நம்ம அப்போல்லாம் இங்கே தானே இருந்தோம், அது முறையாக வந்து சிஸ்டமேட்டிக்காக திறந்து விட்டுருக்கலாம். அதுலேயும் ஒரு தனி மனிதனுடைய தவறு நடந்திருக்கிறது. அது மாதிரி வந்து நம்ம இதை வந்து கம்பேர் பண்ண முடியாமல் இருந்தாலும் கூட இதுலேயும் வந்து தனிப்பட்ட அரசாங்கத்தில் இருப்பவருடைய குற்றம் தானே.
அரசாங்கம் முறையாக செய்திருந்தால், அவனுக்கு தண்ணி ஒழுங்காக கொடுக்கப்பட்டிருந்தால், அவங்களுக்கான போகிற வழி வர்ற வழி அந்த முறையை நெறிப்படுத்தியிருந்தால் நட தவிர்த்திருக்கலாம். அப்போ அது சொல்லாமல் சொல்ல முடியாத அளவுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை. ஏன் உனக்கு வந்து ரோட்டில் போகும்போது ஏன் சிக்னல் ஏன் வைக்கிறாங்க? நீ காரில் போகும்போது சிக்னல் வைக்கிறாங்க, அங்கேருந்து போலீஸ் வந்து உங்களை நெறிப்படுத்துகிறாருல, அதெல்லாம் ஏன் நெறிப்படுத்துற? ஏதாவது வந்துடக்கூடாது நடந்துடக்கூடாதுன்னு பண்ணுறாங்க. அப்போ அது மாதிரி இதை செஞ்சுருக்கணும்ல. இது வந்து நம்ம இந்தியாவுக்கே ஒரு பெரிய ஒரு இதாக தானே வரும். இப்போ வெளிநாட்டிலேருந்து பார்ப்பாங்க, ஏன்டா நீ விமானத்தை மட்டும் நல்லா ஓட்டுனீங்க, நல்லா காட்டுனீங்க, அங்கே இருக்கிற மக்களை காப்பாற்ற முடியல. அவன் அங்கே பார்க்க மாட்டான், இது வந்து திமுக ஆட்சி, அதிமுக ஆட்சி, அந்த ஆட்சி இந்த ஆட்சின்னு பார்க்க மாட்டான். அவன் வெளிநாடுலேருந்து பார்க்குற என்ன பார்ப்பேன், நம்ம நாலாவது பொசிஷனில் இருக்கிறோம், அவன் நேரம் செய்தி போயிருக்கும், உலகம் பூரா செய்தி போய்கிட்டு இருக்கு. அப்போ என்ன பார்ப்பேன், நீ விமானத்தை மட்டும் நல்லா காட்டுனீங்க, ஆனால் மக்களை பாதுகாக்க நீங்கள் தவறிட்டீங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வரும். நான் என்ன சொல்கிறேன், நடந்து நடந்து போச்சு. அவங்களுக்கான நம்ம வருத்தத்தை தெரிவிப்போம். வருத்தம்னா அந்த இறந்தவர்களுக்கு மட்டுமில்லை, அரசாங்கத்துக்கே நம்ம வருத்தத்தை தெரிவிப்போம், அரசாங்கம் இப்படி வருத்தமாக இருக்குதே அப்படின்னு. ஆனால் வருங்காலங்களில் இது மாதிரி செய்ய வேண்டாம் என்று ஒரு கூட்டில் இருந்தாலும் கூட அதை சொல்ல வேண்டிய பொறுப்பு, ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கிறது. ஆகிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய இளைஞரணி இதற்காக வருத்தத்தை தெரிவித்து இனிமேல் வருங்காலங்களில் இதுபோல் எதுவும் நடக்காத அளவிற்கு நீங்கள் முன்னா முன் உணர்ந்து செயல்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.
நன்றி சார்.
நன்றிம்மா.
வந்தாச்சு வந்தாச்சு தீபாவளி, நம்ம சென்னை சில்க்ஸின் தீபாவளி.
எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன் let the celebrations begin.